Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சிவாஜி நடித்து மோசமாக ஓடிய நாற்பத்தி நாலு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிவாஜி நடித்து நாற்பது நாட்களுக்கு கீழே ஓடிய படங்களைத்தான் இப்பொழுது இந்த வீடியோவில் நாம் பார்க்கவிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் பரதேசி மனிதனும் மிருகமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் உலகம் பலவிதம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் நல்ல வீடு நானே ராஜா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ராணி லலிதாங்கி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் சாரங்கதாரா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ராஜபக்தி பெற்ற மனம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வளர்பிறை செந்தாமரை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் சித்தூர் ராணி பத்திமினி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பாலாடை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் அன்பளிப்பு காவல் தெய்வம் குருதட்சணை அஞ்சல் பெட்டி ஐநூற்றி இருபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் எதிரொலி பாதுகாப்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்றில் இரு துருவம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தர்மம் எங்கே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறு எழுபத்தி ஐந்தில் அன்பே ஆருயிரே வைரநெஞ்சம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் உனக்காக நான் ரோஜாவின் ராஜா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நாம் பிறந்த மண், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் புண்ணிய பூமி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் மோகன புன்னகை அமரகாவியம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஊரும் உறவும் நெஞ்சங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் இமைகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் சிரஞ்சீவி சரித்திர நாயகன் எழுதாத சட்டங்கள் இரு மேதைகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் குடும்பம் ஒரு கோயில் முத்துக்கள் மூன்று வீரபாண்டியன் அன்புள்ள அப்பா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் என் tamil என் மக்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஞானப்பறவை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் நாங்கள் முதல் குரல். இந்த நாற்பத்தி நான்கு படங்களும் சிவாஜி நடித்து நாற்பது நாட்களுக்கு கீழே ஓடிய படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்தோடு முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனத்தை சந்திக்கிறேன். நன்றி.